5ஆம் வீட்டில் புதன் இருந்தால் ரொம்ப நுணுக்கமான அறிவு இருக்கும். பொதுவாகவே புதன் வந்து ரொம்ப அறிவு கொடுப்பார், ரொம்ப நிறைய வித்தைகளை கொடுப்பார், கல்வியெல்லாம் கொடுப்பாருன்னு சொல்கிறோம். எல்லாத்தையும் தாண்டி நுண்ணறிவு, ரொம்ப நுணுக்கமாக இருக்கிறது. இந்த ஆராய்ச்சி பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சயின்டிஸ்ட் ஆகிற கெப்பாசிட்டி, ரொம்ப நுணுக்கமாக யோசிக்கிறது, நுணுக்கமாக அதை செயல்படுத்துகிற அந்த திறமை வந்து நிச்சயமாக கொடுப்பார். இதில் அதாவது பணம் சம்பாதிக்கிறதுக்காக நிறைய வழிகளை உருவாக்குவாங்க. பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக போடுவாங்க. ஒரு விஷயத்த ரொம்ப பேஸ்மெண்ட் போடும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக போடணுன்றதுக்காக நிறைய டைம் எடுத்துப்பாங்க. அந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பேஸ்மெண்ட் போட்டதுக்கப்புறம் அந்த வரக்கூடிய பலன்கள் பார்த்தா எக்கச்சக்கமாக இருக்கும். இவங்க எவ்வளோ ஸ்லோவாக ஒரு விஷயத்தை செஞ்சாங்களோ அதை விட பல மடங்கு அவங்களுக்கு ஸ்பீடாக வருமானம் கிடைக்கும். அரசாங்கத்துக்கு கூட ஒரு நல்ல தொடர்பு இருக்கும். அரசு வேலை செய்யக்கூடிய சூழல் ஏற்படலாம், அரசியலில் இருக்கக்கூடிய சூழல் ஏற்படலாம், இல்லைன்னா அரசாங்கத்துக்கு கூட ஏதாவது கான்ட்ராக்ட் பேஸில் ஏதாவது ஒரு விஷயம் செய்யக்கூடிய சூழல் ஏற்படலாம். எல்லாத்தையும் தாண்டி நல்லது எது கெட்டது எது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுற திறமைகள் இவங்களுக்கு அதிகம். அதுக்கேற்ற மாதிரி செயல்படுத்தக்கூடிய திறமைகளும் அதிகம். எல்லா விஷயத்தையுமே பிளான் பண்ணி தான் பண்ணுவாங்க. முன்னேற்பாடு கண்டிப்பாக இருக்கணும். பிளான் பண்ணாமல் எதையும் செய்ய மாட்டாங்க. அதே நேரத்தில் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பிளானை மாற்றிக்கிறதோ தன்னை வந்து வளைஞ்சு கொடுக்கக்கூடிய அந்த தன்மையும் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். இவங்களுக்கு வந்து ரைட்டிங் கெப்பாசிட்டி நிறையவே இருக்கும். நிறைய வந்து புக் எழுதுவாங்க. அந்த புக்கு கூட பெரிய பெரிய புக்கு, ரொம்ப நீண்ட நாவல் எழுதுறது, அந்த மாதிரி பெரிய பெரிய கண்டென்ட்டாக எழுதுறது, ஒரு கண்டினியூட்டியோடு எழுதுறது, அதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். நிறைய பிஸ்னஸ் பண்ண பிடிக்கும். தூரமாக போய் பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். நிறைய இடம் சுற்றி பார்க்குறதுல இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க எப்போவுமே வந்து பெரிய பெரிய ஆட்களுக்கு இவங்க ரொம்ப வேண்டியவங்களாக இருப்பாங்க. அதாவது சமுதாயத்தில் யாரெல்லாம் முக்கியமான ஆட்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து இவங்க தேவை இருக்கும். அது மாதிரியான ஒரு கெப்பாசிட்டி இவங்ககிட்ட இருக்கும். என்ன தேவையாக இருக்கும்னா இவங்களுடைய புத்தி கூர்மை, இவங்களுடைய நுணுக்கம். இவங்க நிறைய விஷயங்களை கற்றுருப்பாங்க. அதாவது இந்த சப்ஜெக்ட் தான் இல்லை, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இவங்ககிட்ட இருக்கும். எப்போவுமே தெரிஞ்சுக்கிறதுல ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நிறைய விஷயத்தை கற்றுக்கிறதுல முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால இவங்ககிட்ட வந்து ஏதாவது ஒரு விஷயத்த மற்றவங்க வந்து கற்றுக்க முடியும். ஏதாவது ஒரு விஷயத்த இவங்க மூலமாக சாதிச்சுக்க முடியும். ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்கணும், அது யார் எப்போ எப்படி செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படின்ற அந்த அனலைசேஷன், ஒரு விஷயத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணுறது, நுண் உணருது, நுணுக்கமாக அதை உணரக்கூடியது, முன்னாடியே உணரக்கூடியது, இதெல்லாமே இவங்ககிட்ட இருக்கும். அதனால் வந்து பெரிய பெரிய ஆட்களுக்கு இவங்க தேவைப்படுவாங்க. ஒரு லக்ஸரியான லைஃப் வாழக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். எல்லாமே காஸ்ட்லியாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு தானாகவே அமையும். அதே நேரத்தில் ஜாதகம் சூழல் வந்து சரியில்லாமல் இருந்துச்சுன்னா, மற்ற கிரகங்கள் சரியில்லாமல் இருந்துச்சுன்னா, புதன் வந்து காரகத்துவமாகவும் இங்கே இருக்கிறார். அதனால் வந்து குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனைகள் ஏற்படலாம்.
பரம்பரை சொத்துக்கள் கிடைக்காம போகலாம். பரம்பரை பரம்பரையாக தன்னுடைய முன்னோர்களுக்கு கிடைச்ச அந்த பதவியோ பேர் புகழோ இவங்களுக்கு பறி போகிறதுக்கான சூழல் ஏற்படலாம். காதல் தோல்வி ஏற்படலாம். நிறைய வந்து உல்லாசம், விளையாட்டு, ஒரு சூது, இது மாதிரி ஒரு வாழ்க்கையை பொழுதுபோக்குற மாதிரி உல்லாசமாக இருக்கிற மாதிரியான சூழலில் இவங்க நிறைய காலங்களை வீணாக்கி நிறைய விஷயங்களை வந்து இழக்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். இதெல்லாம் வந்து பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள் தான். ஆனால் சுய ஜாதகத்தை பொறுத்து பலன்கள்லாம் மாறும். பொதுவாக 5ஆம் வீட்டில் சுபகிரகம் வந்து நல்ல பலன்களையே செய்யும். புதனும் நல்ல பலனையே செய்வார்னு நம்புவோம்.